வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. ஒரு சூப்பரான நியூஸ் இது பாருங்கள். டெட் எக்ஸாம் எழுதி, யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதி ஃபைனல் ரிசல்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு டெம்பரரியாக தான் ரிசல்ட்டு, இந்த ரிவைஸ்டு ரிசல்ட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போது தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான ஃபைனல் ரிசல்ட்டு, தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இது எல்லாமே தமிழுக்கான ஃபைனல் ரிசல்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. இது இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த லிஸ்ட்டு தான் லாஸ்ட்டில் ஃபைனலாக நமக்கு கொடுக்க வேண்டியது லிஸ்ட் இது தான். நமக்கு டேட் முக்கியம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எழுதியிருக்கு, இந்த டேட்டு மேலே எழுதிட்டேன், 23/8/2024. இந்த டேட் ரொம்ப முக்கியம். வந்த நியூஸ் வந்து என்றைய நியூஸ், இது பழைய நியூஸாக இருந்துக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த நியூஸ் டேட்டோடு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டால் கொடுத்தது 23/8/2024க்கு உண்டான இந்த ரிசல்ட் என்னென்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சப்ஜெக்ட் வந்து தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரீசனாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நம்ம போகிறதுக்கு என்னென்ன கேட்டிருக்காங்க, நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் கடந்து வந்திருக்கோம், டெட்டு வெயிட்டேஜ் மார்க்கையும் எடுத்திருக்காங்க. அப்புறம் ஆஸ் யூஸ்வல் ரிட்டன் எக்ஸாமுடைய மார்க்கு டோட்டலி எல்லாம் போட்டு ஒரு ஃபைனல் ரிசல்ட்டாக வந்துட்டு நமக்கு 115 அப்படிங்கிற மார்க்கை வந்து நம்ம இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய ரிசல்ட்டை யார் யார் இருக்காங்க அப்படிங்கிற பேர், இது பேர் வைஸ் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் மேலும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா டெட் எக்ஸாம். இப்போ இந்த ரிசல்ட்டு கொடுத்துட்டாங்க, அடுத்து இப்போ டெட்டு எக்ஸாம் வந்து கொடுக்கணும். இந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக இப்போ ஒவ்வொன்றும் வந்துடும். இப்போ இது வந்து தமிழுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடுத்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக இப்போ ஹிஸ்ட்ரிக்கு, இங்கிலீஷ்க்கு அடுத்தடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஓகே, இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம இன்ஸ்டியூட் சார்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்து டெட் எக்ஸாமுக்கான ஏற்பாடுகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ ஆரம்பிச்சிட்டாங்க, டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளும் இப்போ என்ன பண்ண போகிறோம், ஷெடியூல் இப்போ அடுத்த வாரத்திலே, இன்றைய தேதி வந்து 24/8/2024. இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொடுக்குற தகவல் வந்து அடுத்த வாரத்தில், அதாவது இன்றைக்கி சனிக்கிழமைங்களா, ஞாயிறு திங்கள் இந்த 2 நாள் அல்லது அந்த 5 நாட்களுக்குள்ள இந்த டெஸ்ட் நம்ம வைக்க ஆரம்பிச்சிடும். ஷெடியூல் நியூ டெட்டுக்காக, டெட்டு 2024 எக்ஸாமுக்கு உண்டான இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல் வந்து இதோ பின்னாடியே நான் இதில் கொடுத்துருக்கேன். இதை பிடிஎஃப் இதில் நான் கொடுத்துட்றேன். அப்படி இந்த டெஸ்ட்டு ஃப்ரீயாக தேவைப்படுறவங்க இந்த 8344059944 நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மிஸ் கால் கொடுத்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டெய்லியுமே கொஷின்ஸ் வர ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன படிக்கணும், இந்த டெட் எக்ஸாம் படிக்கிறதுக்கு என்னென்ன பேப்பர்ஸ் நமக்கு தேவைப்படுது, அதில் என்னென்ன டைட்டிலுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி நம்ம படிக்கணும் அப்படிங்கிற கண்டென்ட் தான் அதில் நான் கீழே கொடுத்துருக்கேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்துட்டு இலக்கணம் பேசிக்காக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நம்ம டெட்டு பாஸ் பண்ணுறதுங்கிறது வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி படித்தோம்னா அந்த குறைவான நாட்களுக்குள்ளே அவங்க எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம் நம்ம எல்லாருமே. இதில் என்ன அப்படின்னா எக்ஸாம்ங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதுலேருந்து ஒரு மாற்றமும் இல்லை. 2024 டெட் எக்ஸாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்க இத்தனை நாள் டிலே பண்ணதுக்கு என்னென்னா இந்த ஃபைனல் ரிசல்ட் கொடுக்கறதுக்காக தான் டிலே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபைனல் ரிசல்ட் வந்து இப்போ தமிழுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னே ரிவைஸ்டு கொடுத்துருந்தாங்க, இதுக்கு இப்போ ஃபைனல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் வந்து இப்போ இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே அனுப்பிடுவாங்க. இப்போ இது வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இனி அடுத்தடுத்து தொடரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ நாம் டெட்டு பாஸ் பண்ண தேவையான டாபிக் என்னென்ன சப்ஜெக்ட்லேருந்து நம்ம படிக்கணும், அது என்னென்ன டாபிக் வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க, சாப்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கிறத நம்ம இங்கே பார்த்துட்டு டெட்டு ஷெடியூல் வந்து நியூ ஷெடியூல் இப்போ இந்த வாரத்தில் உங்களுக்கு வர ஆரம்பிச்சு, மீன்ஸ் அடுத்த வாரம் நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி சனிக்கிழமை, அடுத்த வாரத்துலேருந்து அப்படின்றப்போ உங்களுக்கு 4-5 நாட்களுக்குள்ளே இந்த ஷெடியூல் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
ஸ்டார்ட் பண்ணிவிடோம்னா அந்த ஷெடியூல் எல்லாருக்கும் உங்கள் கைக்கு வர மாதிரி. இப்போ கீழே போய் பின்னாடியே நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன், அந்த ஷெடியூல் என்னென்ன டேட்டில் என்னென்ன டாபிக் வைக்க போகிறோம் அப்படிங்கிறது டோட்டல் புக்கு 6 to 12க்குள்ளே இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்னுடைய டைட்டில்ஸ் வந்து எங்கெங்கே இருக்குது, என்னென்ன இருக்குங்கிறத நம்ம ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி இந்த டைட்டில் வைஸாக புக்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாருக்கும் தெரியும். இதில் என்ன தமிழ் எழுத்துக்களின் வகை, தொகை, எழுத்துக்களின் பிறப்பு, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா 6 to +2க்குள்ளே இருக்கக்கூடிய தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணம்னு எடுத்துக்கணும். டோட்டல் இலக்கண டைட்டில்ஸும் இவ்வளோ தான் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய டாப் டைட்டில்ஸ் எத்தனை செய்யல ஆரம்பிச்சிருக்கு. 61 டைட்டில் இதில் இருக்குது, 61 தமிழ் இலக்கணத்தில். இந்த டைட்டில் வைஸாக தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். இந்த தமிழ் இலக்கணம் பார்த்துட்டோம். தமிழ் செய்யுளில் பாருங்கள், பெரும்பாணாற்றுப்படையிலிருந்து சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வைஸாக இருக்கும். 10 பாட்டு 8 தொகை நூல்கள் வரிசையாக இதில் இருக்கும். ஏன்னா 11 மேல் கணக்கு, 11 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 தொகை, நற்றிணை, குறுந்தொகை, 18 10, இதெல்லாம் வந்து 8 தொகை நூல்கள் நமக்கு வரும். அதுக்கு கீழே 11 கீழ்கணக்கு நூல்களில் இதெல்லாம் ஆரம்பிச்சிடும். புறநானூறு வரைக்கும் 8 தொகை போயிடுச்சுன்னா திருக்குறள் வந்து 11 கீழ்கணக்கு நூல்கள்னு 4 4 4 40 வரும். இதில் ஆரம்பித்து வரிசையாக வழிபாட்டு பாடல்கள், இந்த 4000 திவ்ய பிரபந்தம், நாச்சியார் திருமொழி, இதெல்லாம் வழிபாட்டு பாடல்கள், அப்புறம் பெரிய பெரிய புராணங்கள். அதே மாதிரி இது என்ன சொல்கிறது, சிற்றிலக்கிய வகைகளில் தூது, பிள்ளைத்தமிழ், இதெல்லாம் இங்கே பரணி, இதெல்லாம் பல்லு, இதெல்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ இது எல்லாமே 6 to 12க்குள்ளே இருக்கிற புக்கில் இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல நம்ம என்ன சொல்கிறது, ஒரு இடத்துல நம்ம ரெடி பண்ணி தான் இதை நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம். I means என்ன, எடுத்து தயார் பண்ணி இந்த டைட்டில் வைஸாக நம்ம மெட்டீரியலும் ரெடியாகவும் இருக்குது. இது எதுக்காகனா நான் இதை பேஸ் பண்ணி தான் டெஸ்ட் நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ தமிழில் வந்து செய்யுள் பார்த்துட்டோம். முதல்ல இலக்கணம் பார்த்தோம், செய்யுள் பார்த்தோம். அடுத்து உரைநடை மற்றும் துணை பாடத்தில் வளர்தமிழ் ஆரம்பித்து இந்த துணைப்படம் உரைநடை மட்டும் பாருங்களேன், 6 to 12க்குள்ளே எத்தனை டைட்டில்ஸ் இதில் இருக்கும் பாருங்களேன். இதில் பாருங்கள், வரிசை கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு. 108 போயிருக்கு, அடுத்து 145 போயிருக்கு, 145 டைட்டில்ஸ் வந்து அதில் இருக்குது. அதாவது 6 to 12க்குள்ளே 166 டைட்டில்ஸ் இருக்குது இல்லைங்களா. ஸோ இது வந்து தமிழுக்கு மட்டுமே இந்த 3 இதை தனித்தனியாக நம்ம பிரித்து இந்த டைட்டில் வைஸாக படிச்சிட்டோம்னா மனப்பாடம் பண்ணிட்டோம்னு போதும். இப்போ அடுத்து என்னென்னா வரலாறு பார்ட் 1 அப்படிங்கிறதும் என்னென்ன டைட்டில் இருக்கும் பாருங்கள். இது வந்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கும் சயின்ஸில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிறது இதில் நான் பின்னாடியே கொடுத்துருக்கேன். ஸ்க்ரோல் பண்ணி ஒவ்வொன்றும் வரிசையாக பார்ப்போம். வரலாறு பார்ட் 1ல் தென்னிந்திய வரலாறு ஸ்டார்ட் பண்ணி இந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய சாளுக்கியர், சோழர், பாண்டியர், தமிழக பண்பாட்டு பாரம்பரிய வரலாறு ஆரம்பித்து ஐரோப்பியர்களின் வருகை, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்னு ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம வச்சுருக்கோம். வேற்றுமையில் ஒற்றுமை இதெல்லாமே இருக்கும். சுதந்திரத்துக்கு பிந்தைய அரசியல் நிலை. அப்புறம் வரலாறு பார்ட் 2 வந்து ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கிற மாதிரி வரலாற்று காலம் ஆரம்பிக்கக்கூடியது கிமு, அதாவது பொது ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. பொது ஆண்டுக்கு பின்னாடி அப்படிங்கிறது வந்து நம்ம தனியாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ பொது ஆண்டுக்கு முன் பழைய கற்காலத்திலிருந்து ஆரம்பிக்கிற இந்த கண்டென்ட் வந்து வரலாற்று காலம், மனித பரிணாம வளர்ச்சி, பண்டைய நாகரிகங்கள், இப்படி வரிசையாக இரும்பு, அதாவது வேத காலம், அப்புறம் அதுக்கு முன்னாடியே சிந்து சமவெளி நாகரிகங்கள்லாம் இதில் ஆட் ஆகிருக்கும். இங்கிருந்து ஹரியங்க குலத்தை சேர்ந்த அந்த பிந்துசாரர், அஜாதசத்ருவில் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ குடி தலைமையிலேருந்து பேரரசு வரை அப்படின்னா மகதத்தை தலைநகரமாக வைத்து ஆட்சி பண்ண அந்த காலகட்டத்திலேருந்து அதுக்கப்புறம் மௌரிய பேரரசன், குப்தர்கள் வரிசையாக, அப்புறம் இதுக்கு இடையில வந்து இருக்கக்கூடிய இந்த அரேபியர் துருக்கியர் வருகை, வர்தனர் அரசவம்சம், விஜயநகர பாமினி பேரரசுகள், முகலாய பேரரசு, இந்த மாதிரி பேரரசுகள் 4 நம்ம படிச்சிருப்போம் ஏற்கனவே. இதெல்லாம் கிளாஸில் நம்ம வரிசையாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த வரலாறுல என்னென்ன டைட்டில்ஸ் இருக்குன்னா 36 டைட்டில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதை வந்து நம்ம வரிசையாக படிச்சுக்கணும். வரலாறுல புவியியலில் பார்ட் 1 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூமியும் பேரண்டம், அது வந்து வரலாறு பார்ட் 2ல், பார்ட் 1ல் இன்னும் டைட்டில்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. இப்போது புவியியல் பார்ட் 1ல் வந்து பூமியும் பேரண்டம்னு ஆரம்பித்து சூரிய குடும்பத்தில் ஆரம்பித்து பார்ட் 1ல் வந்து தமிழக புவியியல் வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடுது. அப்புறம் பார்ட் 2ல் புவியியல் பார்ட் 2ல் வந்து புவியியலின் அடிப்படை கூறுகள்னு ஆரம்பித்து இதில் கீழே பாருங்கள் என்னென்ன டைட்டில் இருக்குது. நில வரைபடத்தை கட்டறிந்தல் 27 டைட்டில் இருக்குது. அடுத்து பொருளியல் எக்கனாமிக்ஸ் வந்து 6 to 10க்குள்ளே இருக்கிறத ஒரு தனியாகவும் 11th 12th தனித்தனியாகவும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து பாருங்கள் பொருளியல் ஓர் அறிமுகம் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து தமிழ்நாட்டில் தொழில்துறை வகுப்புகள், அப்புறம் பொருளியல் அது வந்து நம்ம 6 to 10க்குள்ளே இருக்கிற கண்டென்ட், தமிழ்நாட்டில் தொழில்துறை வகுப்புகள் அது வரைக்கும். அடுத்து பாருங்கள் பொருளியல் 11th 12th அப்படிங்கிற நுண்ணின பொருளியல் ஓர் அறிமுகம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுலேருந்து இது அப்படியே வரிசையாக நமக்கு என்ன மொத்தம் 24 டைட்டில் இருக்கும். புள்ளியியல் முறைகள் மற்றும் பொருளாதார அவையில் ஒரு அறிமுகம், இதுவும் பார்த்துக்குவோம். அரசியல் அறிவியல், இப்போ பாலிடிக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் அரசியல் அறிவியல் அறிமுகத்தில் ஆரம்பித்து இதில் இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் வந்து பாருங்கள் தேர்தல், அரசியல் கட்சி மற்றும் அழுத்த குழுக்கள் வரைக்கும். அதுவே பாலிடிக்ஸில் பார்ட் 2ல் வந்து பாருங்கள் மத்திய அரசில் ஆரம்பித்து இதில் வரிசையாக இந்த இங்கே இருக்குது பாருங்கள் 44 டைட்டில்ஸ், அதாவது சாலை பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் வரைக்கும் இருக்கும். இது வந்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு. இப்போ இயற்பியல் பிசிக்ஸ் வந்து நம்ம எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும் அப்படின்னு ஆரம்பித்து இயக்கவியல் இதெல்லாம் போய்ட்டு வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து 11 டைட்டில் இருக்கும். அதாவது அலைகள் வரைக்கும், அதாவது 11th வந்து 11 டைட்டில், 12th வந்து பாருங்கள் நிலை மின்னியல் ஆரம்பித்து இதே 11 டைட்டில் இயற்பியல் அண்மை கால வளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வேதியியல் 6 to 10 வரைக்கும் இருக்கிறதுல பருப்பொருட்களை வகைப்படுத்தல் அப்படின்னு ஆரம்பித்து இது வரிசை அங்கே பாருங்கள் சுற்றுச்சூழல் 19 டைட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதே வேதியியல் 11th, ஏன்னா சயின்ஸுக்கு வந்து 11th 12th 6 to 10th தனியாகவும் 11th 12th தனித்தனியாகவும் நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ 11th வந்து இதில் ஆரம்பிச்சுக்கோங்களேன் வேதியியல் அடிப்படை கருத்துக்கள்னு ஆரம்பித்து 15 டைட்டில் சுற்றுச்சூழல் வேதியியல் அப்படின்ட்டு வேதியியல் 12th வரைக்கும், 12th பாருங்கள் உலோகவியல் ஆரம்பித்து அன்றாட வாழ்வில் வேதியியல் அது வரைக்கும் இருக்கும். அதே உயிரியல் 6 to 10th வரைக்கும் அண்டு அதனுடைய டைட்டில்ஸ் எல்லாம் வரிசையாக பாருங்களேன். கீழே உயிரியல் 11th அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ் ஸ்டூடெண்ட்க்குண்டான சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் பூரா இதில் வரிசை வர ஆரம்பிச்சிடும். உயிரியல் 11th, உயிரியல் 12th அப்படின்னு ஆரம்பிச்சிடும். விலங்கியலையும் 11th 12th தனித்தனியாக நம்ம இதில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ இதுதான் வந்து உங்களுடைய ஷெடியூல். இப்போ நான் கீழே இங்கே ஆரம்பிச்சிருங்க பாருங்கள். இப்போ இது வரைக்கும் இதில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மேத்ஸ் தனியாக படிச்சுக்கிற மாதிரி வரும். இது இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இங்கிலீஷ் சைக்காலஜி தனித்தனியாக நீங்கள் படிச்சுக்கிற மாதிரி வரும். சரிங்களா? அதுக்கும் ஷெடியூல் உங்களுக்கு அவ்வளோதான். அடுத்தடுத்து இந்த அடுத்த வாரத்தில் உங்களுக்கு ஷெடியூல் வரும்பொழுது அதுவும் கூடவே வந்துடும். சரி, இந்த ஷெடியூலில் என்ன இருக்குன்னா டே 1 இந்த இது பார்த்தீங்கன்னா 6 to 12th standard கூட இருக்கக்கூடியது தான். இப்போ பாருங்கள் வழக்கம் போல் TNTET daily free questions test அப்படின்னு ஆரம்பிச்சுக்கிறோம். பிசிக்ஸில் 6 to 10க்குள்ளே இருக்கிற டைட்டில் வந்து அளவுகள் மற்றும் அளவீடுகள் இயக்கம் 2 இதில் ஆரம்பித்து முடுக்கம் வரைக்கும் இதில் இருக்கும். ஸோ இந்த ஷெடியூல் வந்து பாருங்கள் வரிசை நமக்கு போயிட்டே இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ இதில் என்ன அப்படின்னா இது வந்து ரெண்டாவது நாள், ஒவ்வொரு நாளுக்குமே இந்த ஷெட்யூல் வந்து உங்களுக்கு வரிசை கீழே கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், டேட் உங்களுக்கு சைடில் இருக்காது. டேட் வந்து உங்களுக்கு அடுத்த வாரத்தில் ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொன்னதான், நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே நம்ம இது கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நோட்டிஃபிகேஷன் இது வந்த மாதிரி தான் அவங்களுடைய ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நமக்கு அங்கே நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 70 நாள் இல்லது 80 நாளுக்குள்ளே தான் அவங்க டைம் கொடுப்பாங்க. நாம் இப்போ இருந்தே ஆரம்பிச்சுட்டே தான் நமக்கு சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ இது அவ்வளோதான், இன்னும் இந்த ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே இவங்க இந்த டெட்டு இல்லை 2-3 நாள்லேயே இல்லை இன்றைக்கி கூட நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் இனியும் அது வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை இப்போ. ஏன்னா அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்காக அந்த ப்ராசஸ் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அது கூடவே இதில் டெட்டு நோட்டிஃபிகேஷன் இவங்க கொடுத்துருவாங்க. அதனால் நம்மளுடைய வேலையை நம்ம இப்போயே ஆரம்பிச்சிடலாம். இனியும் நம்ம தாமதப்படுத்த வேணாம். அதனால் ஷெடியூல் வந்து உங்களுக்கு இந்த வாரத்திலே வந்துடும். இந்த வாரம் மீன்ஸ் இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு வராது. எப்படி ஒரு 2-3 நாள் டைம் எடுத்துக்கிறோம். டைம் எடுத்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இன்னும் புதுசாக வராங்களோ அவங்களெல்லாம் இந்த 8344059944க்கு நீங்கள் கால் பண்ணிட்டு மிஸ்டு கால் கொடுத்துட்டு நீங்கள் இங்கே டெஸ்ட்டுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா அடுத்த 70 நாள்லேருந்து 80 நாளுக்குள்ளே, ஏன்னா ஒவ்வொரு டெட்டு அப்படி தான் வச்சுருக்காங்க. அதனால் நமக்கு டைம் இருக்காது. நம்ம இப்போவே கொஞ்சம் முன்னதாகவே நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். இனியும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா அவங்களுடைய வேலைகள் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இனியும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த ஷெட்யூல் வந்து உங்களுக்கு கீழே இதில் கொடுத்துறேன், என்ன சொல்கிறது, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். அப்படி அதையும் மீறி வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு 8344059944ன்ற நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா இந்த இது ஷெட்யூல் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீ நம்ம வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். போதும், இது வரைக்கும் நம்ம இருந்தது போதும். Okay, thank you.